வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ராஜ்யசபா சீட் கொடுத்தால் யார் கூட வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைக்க தயாராகும் தேமுதிகவா? அதிரடி விளக்கம் கொடுக்கும் பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் தமிழகத்தின் அரசியல் களம் தற்பொழுது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அதாவது ஆளும் திமுக மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஆகிய இரண்டு அணிகளுமே தங்கள் கூட்டணி கட்சிகள் விமர்சனத்திற்கான மற்றும் பிடிவாதமான கோரிக்கையால் கடும் திணறலுக்கெல்லாம் உள்ளாகி இருக்கிறதா. அதாவது குறிப்பாக விஜயகாந்த் காலத்திற்கு பிறகு தனது செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள போராடும் தேமுதிகவோ இந்த முறை கண்டிப்பாக ராஜ்யசபா சீட் ஒன்றுக்கு உத்தரவாதம் அளிக்கும் கட்சியுடன் மட்டுமே நாங்கள் கூட்டணி வைப்போம் என்ற ஒற்றை இலக்கில் இயங்க வருவதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது ராஜ்யசபா சீட் கொடுத்தால் எந்த சிந்தாந்த வேறுபாடுமின்றி யார் கூட வேண்டுமானாலும் நாங்கள் கைகோர்க்க தயார் என்ற தேமுதிகவின் நிலைப்பாடு கண்டிப்பாக திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரும் நெருக்கடி கண்டிப்பாக கொடுத்திருக்கிறது. மறுபுறமோ திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கும் மதிமுக கூட இந்த முறை எக்காரணத்தை கொண்டும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடப் போவதில்லை என்பதில் மிக உறுதியாக உள்ளதா. அதாவது சொந்த சின்னமான பம்பரத்தில் தான் நிற்போம் என வைகோ மற்றும் துரை வைகோ அடம்பிடித்து திமுக தலைமைக்கு ஒரு பெரிய தலைவலியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. கடந்த தேர்தலில் கூட்டணி சின்னத்தில் போட்டியிட்டது என்பது கட்சியின் தனித்துவத்தை பாதித்துள்ளதாகவும் மதிமுகவின் ஆதரவாளர்களெல்லாம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலதான் நான் தான் உண்மையான பாமக, என்னை தான் நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அழைக்க வேண்டும் என்று அப்பா ராமதாசும் மற்ற மகன் அன்புமணி உரிமை கோருவது என்பது தந்தை மகன் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. இந்த வகையில்தான் இதெல்லாம் பெரிய ஒரு சிக்கலாக அரசியல் களத்தில் பார்க்கப்படுகிறதாம். இதற்கிடையில் தான் தமிழக காங்கிரஸ் கட்சி தற்போது ஒரு மிகப்பெரிய ஊசலாட்டத்தில் உள்ளதா. அதாவது ராகுல் காந்தியுடன் நெருக்கம் காட்டும் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் மூலம் காங்கிரஸை ஈர்க்க முயல்கிறார். இதனால்தான் திமுகவா அல்லது தவெகவா என்ற குழப்பத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது காங்கிரஸ் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதாவது கூட்டணியில் இதுவரை நிலைப்பாட்டை உறுதி செய்துள்ள காங்கிரஸ் ஆனது திமுகவுடன் மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில் கண்டிப்பாக இந்த முறை தவெகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறதா. ஏனென்றால் திமுகவிடம் காங்கிரஸ் கேட்கும் தொகுதியில் கண்டிப்பாக திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக பார்க்கப்படும். தவெகவுடன் சேர்ந்தால் கண்டிப்பாக காங்கிரஸ் தமிழகத்தில் மட்டுமன்றி மூன்று மாநிலங்களில் காங்கிரஸ் கண்டிப்பாக வலுப்பெறும் நிலையில்தான் அதற்கான பலம் கூட்டும் வகையில்தான் தவெகவுடன் இணைந்தால் மூன்று மாநிலங்களில் கண்டிப்பாக அவர்களின் காங்கிரஸ் கட்சி வாக்கு சதவீதம் அதிகமாக உயரப்படும் என்ற நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளை காங்கிரஸ் தலைமை செய்துள்ளதாக கூறப்படுகிறதாம். அதிமுகவை பொறுத்தவரை பிரிந்து கிடக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தரப்பு அழுத்தம் காட்டி வருகிறது. கூட்டணி கட்சியான பாஜக அதிகப்படியான தொகுதி ஒதுக்கீடு கோரிக்கையும் எடப்பாடி பழனிசாமியை சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளதா. அதாவது பாஜக கேட்கும் தொகுதிகள் பங்கீடு என்பது கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு பெரும் தலைவலியாக இருப்பதாக பார்க்கப்படுகிறதா.
ஏனென்றால் பாஜக கேட்கும் தொகுதியில் எண்பது தொகுதி வரை கண்டிப்பாக அவர்கள் கேட்கும் நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.